குணா குகையில் விழுந்த மஞ்சுமெல் பாய்ஸ் நடிகருடன் வாழ்க்கை, vijay பட நடிகை விவகாரம் வெளியே வந்தது. மலையாளம் மற்றும் தமிழ் திரைப்படங்களில் நடித்து தற்போது ஒரு முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டுள்ளவர்தான் AparnaDas. கடந்த 2018ஆம் ஆண்டில் மலையாள மொழியில் வெளியான ரஞ்சன் பிரகாஷன் என்ற திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். அதன் பிறகு தொடர்ந்து மலையாளத்தில் நடித்து வந்த இவர் 2022ஆம் ஆண்டு மிருகம் எனும் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகுக்கு என்ட்ரி கொடுத்தார். அதன் பிறகு கடந்த 2023ஆம் ஆண்டில் வெளியான டாடா திரைப்படத்தில் ஹீரோயினாக நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தின் மூலம் இவருக்கு நல்ல வரவேற்பு சினிமாவில் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் தீபக் பரம்போல் என்ற நடிகரை திருமணம் செய்து கொண்டார். தற்போது இவரின் திருமணம் குறித்த பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி கேரளாவில் உள்ள குருவாயூர் கோயிலில் மிகவும் எளிமையான முறையில் நடிகை AparnaDas மற்றும் தீபக் ஆகிய இருவரும் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் திருமணம் செய்து கொண்டனர். இவர்களின் திருமணத்தில் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் சமீபத்தில் இணையங்களில் மிகவும் ட்ரெண்டாகி அனைவராலும் பகிரப்பட்டு வந்தது. ஹெல்தி வெட்டிங் ரிசப்ஷன் போன்ற அனைத்து நிகழ்வுகளும் இணையங்களில் வீடியோ மற்றும் புகைப்படங்களாக பரவி வந்தது. இதனிடையே இவர்கள் இருவரின் ரசிகர்களும் சினிமா துறையைச் சேர்ந்தவர்களும் திருமணத்திற்கான வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தனர். AparnaDas திருமணம் செய்த தீபக் மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தின் மூலம் சமீபத்தில் பிரபலமானார். இவரும் AparnaDas ஆகிய இருவரும் 2019ஆம் ஆண்டு வெளியான மனோகரம் என்ற மலையாள திரைப்படத்தில் ஒன்றாக சேர்ந்து பணியாற்றியுள்ளனர். இந்த திரைப்படத்திற்கு பிறகு இவர்கள் இருவருக்கும் இடையில் காதல் ஏற்பட்டு தற்போது திருமணத்தில் முடிந்துள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் AparnaDas இவர்களின் காதல் கதையை குறித்து ஒரு நேர்காணல் ஒன்றில் கூறியிருக்கிறார். வடக்கஞ்சேரியில் உள்ள ஹோட்டலில் நடிகர் தீபக்கை அபர்ணா முதன் முதலாக பார்த்ததாகவும், அங்கு சாப்பிட்டுவிட்டு கை கழுவ சென்ற போது நடிகர் தீபக் அபர்ணாவை பார்த்து வணக்கம் வைத்ததாகவும், அதில் அவர் மீது ஒரு நல்ல எண்ணம் அபர்ணாவிற்கு தோன்றியதாக கூறியுள்ளார். அதன் பிறகு மனோகரா திரைப்படத்தின் ஷூட்டிங் தொடங்குவதற்கு 2 நாட்களுக்கு முன்பு இவர்கள் இருவரும் சந்தித்த போது அபர்ணாவை யாரென்று தெரியாதது என நடிகர் தீபக் கூறியிருக்கிறார். அதன் பிறகு மனோகரா திரைப்படத்திற்கு அபர்ணாவை தீபக் தான் பரிந்துரை செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அபர்ணாவை காதலிப்பதாக தீபக் கூறிய விதம் மிகவும் பிடித்ததாக AparnaDas கூறியிருக்கிறார். தீபக் அவரின் காதலை கூறும்போது தன்னிடம் இவ்வளவுதான் வங்கி கணக்கு இருப்பதாகவும், தன்னிடம் கோபப்படும் குணம் இருப்பதாகவும், திரைப்படங்கள் எதுவும் வாய்ப்பு இல்லாவிட்டால் கஷ்டப்படுவேன் என்றும், நான் இருக்கும் வரை நன்றாக பார்த்துக் கொள்வேன் என்றும், உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று சூப்பராக ப்ரப்போஸ் செய்துள்ளார்.
இவ்வாறு அவர் காதலை வெளிக்காட்டிய விதம் அபர்ணாவிற்கு பிடித்து போக உடனே ஓகே சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் இது பற்றி கூறி அவர்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு ஒன்றாக பல இடங்களுக்கு சென்றோம். நான் இந்த விஷயம் மீடியாவிற்கு தெரியாமல் மிகவும் கவனமாக இருந்தோம். இவ்வாறு பல ஆண்டுகளாக காதல் செய்து வந்த நிலையில் தற்போது மிகவும் சிம்பிளாக குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மத்தியில் திருமணம் செய்து கொண்டோம் என்று AparnaDas கூறியிருக்கிறார்.